விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning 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 அண்ணா.
வாருங்கள். Good morning.
Very good morning. Tamil பேசும் மக்களுக்கு எல்லோருக்கும் காலை வணக்கங்கள் அண்ணா. உங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
ஓம், நான் நலமா இருக்கிறேன். நீங்கள் நலமா இருக்கிறீங்க, பார்க்கவே தெரிகிறது.
நல்ல சுகமா இருக்கிறோம், நல்ல சுகமா இருக்க. எப்படி வாரத்துக்கு எல்லாம் எப்படி போச்சு? சனி ஞாயிறு எல்லாம் வீக்கெண்ட்
வீக்கெண்ட் வேலையோடு வேலையாக, வீட்டோடு வீடாக,
கழுகு பார்வையால சூரியனையும் அப்படி எல்லாம் அவதானிச்சு கொண்டு வந்திருப்பீங்களே. சனி ஞாயிறுல அரியர் கூத்தாடினாலும் கேரியத்துல கண்ணும் கருத்துமே இருக்கத்தானே வேணும்.
இப்படித்தான்.
என்னன்னா நானும் பார்த்தேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
நான் Sooriyan FM சனி ஞாயிறு எல்லாம் கேட்டேன்னு சும்மா சிறப்பாக இருந்தால், அது மட்டும் இல்லாமல் மீட்டிங்கள் எல்லாம் மணல் பறக்குது போல இருக்குது. களை கட்டுது ஒவ்வொரு கட்சிகளும் நானா நீங்க என்று சொல்லி இப்பொழுது ஆரம்பமே அசத்தலா தான் இருக்கு.
ஓம்.
ஒவ்வொரு கட்சிகளும் மக்களை திரட்டி ஒன்று கூட்டி என்னன்னா காலியில ஜனாதிபதியில தலைமையில காலியில் இடம்பெற்ற கூட்டத்திலையும் அதிகமான மக்கள் போயிருந்தாங்க.
ம் ம் பல கூட்டங்களை நடத்தி. ம்
அதே மாதிரி இங்கே எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாட இதில் நடந்த பதுல அந்த இடங்களில் இடம்பெற்ற கூட்டத்திலையும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டாங்க.
ம்
இப்படி ஒவ்வொருத்தரும் கட்சி தாவல்கள் எம்பிகள் போறாங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் எழுத்து மூலமா தந்தாத்தான் நாங்கள் எழுத்து மூலம் தர வேட்பாளரை தான் ஆதரிப்போம் என்று சில ஆட்கள் சொல்றாங்க, சில அரசியல் பிரமுகர்கள் சொல்றாங்க.
ம் அளவு கடந்த வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை.
எல்லா செய்திகளும் தாங்கி வந்திருக்கு. ஓ, அதைத்தான் நான் இப்ப சுருக்கமா சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
சரி சரி, படிங்க படிங்க.
கொண்டா படிப்போம் என்ன? வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக பிரதம நீதியரசர் சபாநாயகர் பேசி தீர்வு காண்பது அவசியம். போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. தேர்தலை காலம் தாழ்த்த விரும்பவில்லை என்கிறார் என்று மனுஷன் ஒருத்தையா சொல்லியிருக்கேன்னா. ஆனா இன்னும் சில பேர் வாக்களிக்க போகும் நேரத்தில் தேர்தல் நடந்தா நம்புவோமா அந்த மாதிரி சொல்றாங்கண்ணா.
ம் <laughs> ம் ம் அதாவது இந்த ஜனாதிபதி சொன்ன விஷயம், தேர்தல் தாமதமாகிறதுக்கான வாய்ப்பு உருவாகி விடுமாம் போலீஸ் மா அதிபர் விஷயத்துல இதுவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால்.
அது வரைக்கும் டவுட்டா தான் கிடக்கா, சந்தேகமா தான் கிடக்குன்னு சொல்றாங்களண்ணா. ஓ, எடுக்கப்பட்டார்
ஆகவே இது சம்பந்தமாக பிரதம நீதியரசரும் சபாநாயகரும் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
என்று சொன்னதுக்கு இப்ப சைத் சொல்லியிருக்கிறார் எதிர்கட்சி தலைவர், தைரியம் இருந்தால் பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து பேசுங்கள் பார்க்கலாம், அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கிறார் எதிர்கட்சி தலைவர் சஜித்.
ம் ஓ
இந்த போலீஸ் மா அதிபர் விவகாரத்துல நீதிமன்றம் வழங்கி இருக்கிற உத்தரவு தானே, அதன் அடிப்படையற்றது என்று பாராளுமன்றத்துக்கு வெளியில் வந்து கூறுமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ள எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மைத்திரிபால சிறிசேனவை போன்று தற்போதைய ஜனாதிபதியும் எதிர்காலத்தில் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ஆமாம். ஜனாதிபதி என்றால் ஒரு மேடையில் வைத்து அதை பற்றி பேசியிருந்தார். ஆனால் அவர் அதை விமர்சித்து பேசல.
பிரதம நீதியரசர் இது சம்பந்தமாக ஒரு தீர்ப்பினை வழங்க முன்பு தேர்தல் திணைக்களத்தோடு பேசியிருக்கலாம், கலந்துரையாடி இருக்கலாம், இந்த மாதிரியான சில சில விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆனால் பிரதமர் நேரடியாக குறிப்பிட்டிருந்தார், அதே போன்று சபாநாயகரும் நேரடியாக குறிப்பிட்டிருந்தார், அனைத்தும் சரியாகவே செய்யப்பட்டு போலீஸ் மா அதிபர் வழங்கப்பட்டது, அந்த பதவி வழங்கப்பட்டது, பிழையா எதுவும் நடக்கல என்று அந்த நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்த விஷயம் நாடாளுமன்றத்துக்குள்ளதான் பேசப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா, இவர் சவால் விடுக்கிறார்.
அதாலதான் இவர் சவால் விடுக்கிறார். வெளியில வந்து கதைங்க பாப்போம், வெளியில வா, வெளியில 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 வந்து கதைங்க பாப்போம்.
அதான் வெளியில வந்து பொது மேடைகளை கதைங்கன்ற மாதிரி கதைச்சிருக்கிறார். ரணிலின் வெற்றி உறுதி, அதனாலேயே அவர் போட்டியிடுகிறார். அகிலவிராஜ் காரியவசம் தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் அவர் சொல்லியிருக்கார், ஜனாதிபதி ரணில் வெற்றி வந்து உறுதியாம்.
ம் ம் ம்
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் முற்போக்கு கூட்டணி ஹட்டனில் ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு, வர்த்தகர்கள் கடைகளை மூடி ஆதரவு.
ம் தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள்.
அதானே என்ன இவ்வளவு நாளும் வேக மூடிக்கின்றது போட்டு இப்போ எலெக்ஷன் எல்லாம் அறிவிச்சோன்னா மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடுறாங்களே என்னன்னா
இப்படித்தானே இப்ப வாய் மூடி கொண்டிருந்தாங்கன்னு சொல்லவும் முடியாது தானே. அவர்கள் தங்களால் முடிந்தவரையும் குரல் எழுப்பிக்கும்
இல்ல வாயெல்லாம் திறந்தாங்களே அந்த டைமே இப்படி மக்களை எல்லாம் முறக்கி இருக்கணும் என்னன்னா
குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். இப்ப சரியான நேரம் வந்திருக்கிறது போராடுறதுக்கு.
என்று யோசிச்சு இறங்கி இருக்கிறோம் என்னன்னா
இந்த நேரத்தில் இறங்கி இருக்கிறாங்க. சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக ஒரு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது, பிறகு அது ரத்து செய்யப்பட்டது. அந்த இந்த இதெல்லாமே தேர்தலை இலக்கு வைத்து செய்யப்படுற நாடகங்கள் அது இதுன்று கடும் துணியோடு நீங்கள் சொன்னது போன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் பேசியிருந்தார்.
பேசியிருந்தாங்க என்னன்னா.
ம்
ஆனா பாவம் அப்பாவி மக்களை இப்படி வீதியில இறக்கி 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 தங்கட அரசியல் இதுகளுக்காம் இதுகளுக்காம் இதுன்றாங்க. மக்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த தொகை அந்த பணம் இன்னும் உரிய நேரத்தில் கிடைக்காம எங்களுக்கு கவலை தான்.
ம் அதுதான்.
கவலையத்தான் கிடக்கு. என்னன்னா பல்வேறு ஏற்கனவே பார்த்த செய்தி, ரணிலின் தந்திர மூளை எந்த தீர்மானத்தையும் எடுக்கும் முஜிபுர் ரஹ்மான் சாடுகிறார். எந்த நேரத்திலும் அவர் மூளை வந்து தந்திர மூளை வந்து பூந்து விளையாடும் அந்த மாதிரி.
ம் கூடவே இருந்தவர் தானே.
அதனால தெரியும் வேண்டுடா. எழுத்து மூலம் உறுதியளிக்கும் வேட்பாளரையே ஆதரிப்போம், புத்தள மாநாட்டில் ரிசார்ட் பதியின் அறிவிப்பு. அவரும் கொஞ்சம் பதுங்குகிறார், புலி பதுங்குற மாதிரி பதுங்குகிறார்.
ஏனென்றா அந்த காலகாலமாக சொன்னதை செய்யாததால எழுதி தர சொல்றேன்.
எழுதி எப்படா ஓட்டம் பிடிக்கலாம் என்ற மாதிரி இவங்களும் அணியா இருக்கிறாங்கண்ணா. திறக்காமல் சும்மா அப்படியும் இப்படியும் பட்டம் படாமலும் தொட்டம் தராமலும் சமநிலையில இருக்கிறாங்க. ஆனா திடீரென்று ஜம்ப் ஆகுவாங்க இவங்கெல்லாம். பாப்பம். வேட்பாளர் சின்னம் தேர்தல் அறிக்கை குறித்து முடிவெடுக்க உபகட்டமைப்புகள் தமிழ் தேசிய பொதுக்கூட்டமைப்பு யாழில் தீர்மானமாம். அதே மாதிரி கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி அரசியல் தீர்மானம் எடுப்போம் நாமல் ராஜபக்ச கூறுகிறார்.
ஏனென்றால் இன்று ஒரு மிக முக்கியமான முடிவாம்.
சோ பேசிலோடையா?
யார், அதாவது இன்று மொட்டு தன்னுடைய அறிவிப்பை வெளியிடப் போகிறதாம்.
ஆஹா,
யாருக்கு ஆதரவு?
ஆமாம் ஆமாம்,
தங்களால் களமிறக்கப்படுகிற ஒருவர் வேட்பாளராக இறக்கப்படுவாரா அல்லது ஜனாதிபதிக்கு ஆதரவா?
ஆதரவா? இந்த ரணிலை ஆதரிப்பதா இல்லையா?
இந்த ரெண்டுல ஒன்று ரெண்டு.
பொதுஜன பெரமுன என்று முடிவு.
இன்று அறிவிப்பு.
இன்றைக்கு வருமா முடிவு?
இன்று அந்த அறிவிப்பு.
வரிசை யுகத்துக்கு மீண்டும் செல்வதா நிதி ராஜாங்க அமைச்சர் கேள்வி. வரிசை யுகத்துக்கு மீண்டும் செல்வதாண்டு அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா
ஓ, அவர் கேட்கிறார், அவர் சொல்றாரு, தற்போதைய ஜனாதிபதியை தொடர வைத்தால்தான் வரிசை கலாச்சாரம் வராதாம் என்றதான் அவருடைய கருத்து.
தக்க வைத்துக் கொள்ளலாம், இல்லாட்டி வரிசை யுகம் வரும் என்ற மாதிரி அவர்கள் சொல்லி இருக்கிற செய்தி வந்தடாக்கு. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்க கோரி ரணிலின் கடைசி முயற்சி, பசிலுடன் இறுதி சந்திப்பு. ராஜபக்சர்களின் ஆதரவே அந்த கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை தன் பக்கம் திருப்பும் என்பதை நம்பும் ரணில். ரணில் ஐயாவும் மொட்டு கட்சி தன்னோட சேரணும் என்ற மாதிரி தான் இருக்கிறார்,
ஓ, ஆதரவை தரப்போறீங்களா இல்லையான்றது உடனடியாக சொல்லுங்க என்றும் கேட்டிருக்காராம்.
கேட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
என்னன்னா, ஆனா ஆதரவு தருவாங்களோ தரையிலையோ அது வேற விஷயம் இருக்கு.
ம்
இப்ப மஹிந்தவின் 90 எம்பிக்களில் 75 பேர் ரணிலுக்கு ஆதரவு, வேட்பாளர் தொடர்பில் இன்று முடிவு.
ம் ம்
பாருங்களேன் அப்ப. அதே மாதிரி ரணிலை ஆதரிக்க தயாரா உள்ள 102 எம்பிக்களாம்.
ம் ம்
நீங்க அப்பா பாருங்களேன். என்னன்னா, கட்சியின் பிளவை தடுக்க வேட்பாளரை நிறுத்துவதை மஹிந்த கைவிடுவாரா என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா, கட்சி தாவுவது எம்பிக்களே, மக்கள் தாவ மாட்டார்கள், பேராசிரியர் பீரிஸ் கூறுகிறார்.
ம் ம்
ஜிஎல் பீரிஸ் ஐயா சொன்ன செய்தி வந்திருக்கு. கட்சி தாவுறது வந்து எம்பிக்கள் தான், மக்கள் தாவ மாட்டார்கள் என்று.
ம் ம்
முஸ்லிம்களை அழைக்கும் அனுர என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. தேர்தல் தொடர்பாக செயற்பாட்டு மையம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. பொலிஸ்மா அதிபர் பதவி தொடர்பில் தீர்வை கூறும் ரணில். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, அதை நாங்கள் விளக்கமா பார்த்திருந்தோம்.
ம் ம் ம்
எதுவும் நடக்கலாம் என்ற நிலையில் அரசியல் நகர்வுகள், கட்சி தாவல்கள், பதவி விலகல்கள், அரசியல் கூட்டணிகளுக்கு வாய்ப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம்
சாணக்கிய நம்பி யாழ்ப்பாணத்துல சொல்லியிருக்கிறார், வாக்களிப்பு நடக்கும் வரை தேர்தல் நடப்பது சந்தேகமே.
ம். அப்ப தமிழ் வேட்பாளர் பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதை பற்றி ஒன்றும் சொல்லல.
என்ன அதே மாதிரி பொது வேட்பாளர் சின்னத்தை உட்கட்டமைப்பு தீர்மானிக்கும், அதன் பின்னரே அறிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்குது. தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில்
அதுல தான் சுமந்திரன் அவர்களும் யாரு சாணக்கியனும் வந்து வேட்பாளர் இல்லை என்று சொல்றாங்க. அவர் யாரு ஸ்ரீதரன் எம்பி சொல்றார் வேட்பாளர் வேணும் என்ற நிலைப்பாடுல தான் நாங்கள் இருக்கிறோம்.
வேணும் வேணும். அவையில் கூட்டமைப்புகளே ஒரு இதுதானே உடஞ்சுதானே கிடக்குது.
என்ன.
இதில் சுமந்திரனும் சாணக்கியனும் நகமும் தசையுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க போனாலும் பக்கத்துல இருப்பார்கள். அன்னைக்கு அந்த மரணச்சடங்களையும் சம்மந்தனையோட மரணச்சடங்களையும் எனக்கு சொன்னவங்க ஆட்கள் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்களோ, மற்ற டீம் எல்லாம் வேற ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேறுங்கள என்னடா நாங்க சொல்லல, மக்கள் சொல்றது படங்களையும் பாக்குறோம் தானே. என்னடா ஆசிய கிண்ணத்தை முதல் முறையாக கைப்பற்றி சரித்திரம் படைத்தது இலங்கை மகளிர் அணி, வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். 1700 ரூபாய் சம்பளம் கோரி ஹட்டனில் பெரும் ஆர்ப்பாட்டம். அதே மாதிரி பாராளுமன்றத்தில் கூறியதை வெளியே கூற முடியுமா, ஜனாதிபதி பிரதமருக்கு சஜித் சவால் என்கிற செய்தியும் தினக்குரல் பத்திரிகையில வெளியாகி வந்திருக்கண்ணா.
சரி, இன்று உங்களுடைய கடமையை செய்து விட்டீர்கள் செவ்வனே, நன்றி.
ஓ போட்டு வரண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.